ஊடக தோழர்களுக்கு எங்களது பொங்கல் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நாங்கள் சமயத்தில் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது இந்திய ஜனநாயகத்தில் ஒரு கருப்பு தினமாக நாங்கள் பார்க்கின்றோம். இன்றைக்கு ராமர் கோவிலை திறப்பதாக மோடி சர்க்கார் இந்தியா முழுவதும் ஒரு இந்துத்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளாக நின்றிருந்த பாபர் மசூதியை இடித்து அங்கே ராமர் கோயில் கட்டுகின்ற ஒரு அவலம் நடந்திருக்கிறது. அங்கே ராமன் பிறந்ததாக எந்த ராமாயண பிரிவுகளிலும் எழுதப்படவில்லை. காளிதாசரிலிருந்து தொடர்ச்சியாக ராமாயணத்தை வெகுமக்கள் மொழியில் எழுதிய எவரும் அந்த இடத்திலே ராமன் பிறந்ததாக சொல்லவும் இல்லை. இந்துத்துவவாதியான விவேகானந்தர் கூட அயோத்தியில் ராமன் பிறந்ததாக சொல்லவில்லை. இது ஆர் எஸ் எஸ் என்கின்ற ஒரு அமைப்பு, இந்துத்துவ அமைப்பு, இந்த பொய்யை இஸ்லாமியர்களினுடைய வழிபாட்டு தளத்தை இடிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இந்த ஒரு பொய்யான கதையை உருவாக்கி இஸ்லாமியர் தளத்தை பாபர் மசூதியை இடித்து இந்தியா முழுவதும் கலவரத்தை கொண்டு வந்து பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை படுகொலை செய்து அந்த இரத்த சகதியிலே இன்றைக்கு ராமர் கோவிலை திறந்திருக்கிறார்கள். இதை விட மிக மோசமான ஒரு வரலாற்று சம்பவம் இந்த மண்ணில் நடந்திருக்கும் என்று நம்மால் சொல்ல முடியாது. அப்படியான ஒன்றாகத்தான் இன்றைக்கு இந்த ராமர் கோவில் திறப்பு என்பது நடக்கிறது. அங்கே தொல்லியல் ரீதியாக எந்த விதமான ஆதாரமும் ராமன் பிறந்ததற்கான ஆதாரமும் கிடைக்கவில்லை. ராமன் நேபாளத்தில் பிறந்ததாக நேபாளத்தினுடைய பிரதமர் பேசுகிறார். இப்படியான ஒரு குழப்பமான ஒரு சூழலை இன்றைக்கு இந்துத்துவ பயங்கரவாதத்தை பரப்புவதற்காக பாஜக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ் தேசிய கூட்டணி இந்த ராமர் கோவில் திறப்பு என்பதை இந்திய ஜனநாயகத்தினுடைய கருப்பு நாளாக நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல நேற்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பொய்யான தகவல்களை பாரதிய ஜனதா கட்சியினர் பரப்பி வந்தார்கள். இங்கே கோவில்களில் வழிபாடு நிறுத்தப்பட்டதாக ஒரு பொய்யான தகவலை திட்டமிட்டு பரப்புகிறார்கள். தமிழ்நாட்டிலே ஒரு மத கலவரத்தை கொண்டு வர வேண்டும் என்று பாஜக முயற்சி செய்து கொண்டு வருகிறது. தமிழர்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டோட பிரச்சனை பல பிரச்சனைகளுக்கு இதுவரைக்கும் குரல் கொடுக்கல. மீனவன் செத்ததுக்கும் குரல் கொடுக்கல, காவிரியில தண்ணி வந்ததுக்கும் குரல் கொடுக்கல, இப்ப வந்த புயலுக்கும் அவன் வந்து நிவாரணம் தரல, அங்க ஒக்கி புயல்ல மீனவன் காணாம போனதுக்கும் வந்து பார்க்கல, கஜா புயல்ல விவசாயிகிட்ட துக்கம் விசாரிக்கிறது கூட பாரதிய ஜனதா கட்சி வரல. ஆனால் கோயில்ல பூஜை நடக்கல அப்படின்னு ஒரு பொய்யான தகவலை பாரதிய ஜனதா கட்சி பரப்புது.
அதற்கு தமிழ்நாட்டினுடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் விளக்கம் அளிக்கின்றார். அந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இந்தியாவினுடைய நிதி அமைச்சர் இந்த பொய்யான தகவலின் அடிப்படையில் அவர் மேலும் பேசுகின்றார். இது போன்ற ஒரு மிக மோசமான கீழ்த்தரமான ஒரு அரசியலை இந்தியா சந்தித்ததில்லை, தமிழ்நாடு சந்தித்ததில்லை. இந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நான் கேட்க விரும்புகிறோம், தமிழ்நாட்டில் இவ்வளவு பிரச்சனை, நெருக்கடி, நிதி நெருக்கடி இருக்கிறதை நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வந்திருக்கிறோம். திமுக மட்டுமல்ல, கடந்த ஐந்து ஆண்டுகளாக நடந்த இந்த பேரழிவிற்கு தமிழ்நாட்டுக்கு நிவாரண பணம் ஏன் தரல அப்படின்னு அதிமுக ஆட்சியிலிருந்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் கேள்வி கேட்டிருக்கிறோம். ஆனா அதுக்கு இதுவரைக்கும் முறையான பதிலை நிதி அமைச்சரோ நிதி அமைச்சகமோ பதில் சொல்லல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள் முடக்கப்பட்டு கொண்டே வருகிறது. பல்லாயிரக்கணக்கான நிறுவனங்கள் மூடப்படுகின்றன. அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா நிதி அமைச்சர் பதில் சொல்ல மாட்டேங்கிறார். இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு கடன் உதவி முறையா கிடைக்கலன்னு சொன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இங்க பயிர் காப்பீட்டுக்கு முறையான அந்த இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கவில்லை என்றால் அதற்கு நிதி அமைச்சகம் பதில் சொல்ல மாட்டேங்குது. ஆனா கோயில்ல பூஜை நடக்கலன்றதை பேசுறதுக்கா நிதியமைச்சர் இருக்காங்க? நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதற்காக நிதியமைச்சரா இருக்காரா? இந்தியாவினுடைய நிதி நிலைமை மிக மோசமானதாக இருக்கிறது. இங்கே கடன் வாங்கி கொண்டு ஓடி போன பல பல லட்சம் கோடி ரூபாய் பணத்தை ஏமாற்றிய பணக்காரர்களை இதுவரைக்கும் கைது செய்யல, பணத்தை மீட்டெடுக்கல. இதையெல்லாம் செய்யாத நிதியமைச்சர் தமிழ்நாட்டு கோவில்ல பூஜை நடக்கலங்கிறதா இன்னைக்கு பிரச்சனை. இது ஒரு நிதியமைச்சர் பேசக்கூடிய ஒரு அவலத்தை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு சூழல் தமிழ்நாடு மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ராமாயணம் என்பதே தமிழர்களை இழிவுபடுத்துவதற்காக எழுதப்பட்டது. தமிழர்களை குரங்குகளாக, சண்டை போட்டுக் கொள்ளவர்களாக, அண்ணன் தம் தம்பி அவர்களுக்குள்ளாக சொத்து சண்டையிலிருந்து நாட்டு சண்டையிலிருந்து போடக்கூடிய ஒற்றுமை இல்லாதவர்களாக காட்டியதுதான் ராமாயணம். அந்த ராமாயணத்தினுடைய கதாநாயகனான ராமனை இங்கே தூக்கி நிறுத்துவதன் மூலமாக தமிழர்களை இழிவுபடுத்துகிறது பாரதிய ஜனதா கட்சி. நாங்கள் அதனாலதான் பதிலுக்கு சொல்றோம், ராவணன் என்பவன் இந்த நிலத்தை சார்ந்தவனான இந்த நிலத்தினுடைய குடிமக்களினுடைய ஒரு பிரதிநிதியாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த சண்டை காலங்காலமாக நடந்து வருகிறது. ஆரிய திராவிட சண்டை என்று சொல்லப்படுகின்ற இந்த சண்டையினுடைய கதை தான் ராமாயண கதை. அதிலே நீங்க ராமன் என்பவன் பிறந்தான் என்று சொல்லி நீங்கள் அயோத்தியிலே அங்கே இருந்த மசூதியை இடித்து நீங்கள் கோவில் கட்டுகிறீர்கள். நாங்கள் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம், வரலாற்றிலிருந்து சில விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம், ஆனா வரலாற்றிலே நீங்கள் பழி வாங்க முடியாது. அப்படிலாம் பழி வாங்க ஆரம்பிச்சோம்னா இன்னைக்கு பாபர் மசூதியை இடிச்சு நான் ராமர் கோயில் இருக்குன்னா அதற்கு முன்னாடி அங்க சமணர் கோவில் இருந்திருக்கிறது, பௌத்த கோயில் இருந்திருக்கிறது, ஆசீவக கோயில்கள் இருந்திருக்கின்றன. இப்படி ஒவ்வொன்றா எடுத்தோம்னா ஏகப்பட்டதை எடுக்கலாம்.